Welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து நான் பாட்டியோட பேரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கு தெரிய வருது. அதை தான் இப்போ ஒரு ப்ரோமோவாக பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா விருந்துக்கு கார்த்திக்கும் ரேவதியும் பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே சாப்பிட்டு அந்த விளக்கேற்ற போகும்போது பாட்டி என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி வந்து ரொம்ப அப்செட்டாக பேசும்போது பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் பேரனை தானே கல்யாணம் பண்ணியிருக்கேன், எதுக்கு அப்போ வருத்தப்படுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரேவதி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. உங்கள் பேரனா கார என் ஒய்ஃப் என் ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த நேரம் பார்த்தீங்கன்னா பாட்டி கொஞ்சம் சுதாரிச்சுட்டு, உனக்கு நீ என் பேத்தின்னா உன்னை கல்யாணம் பண்ணது என் பேரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. இதை கேட்ட ரேவதி வந்து உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒருவேளை பேரனா இருக்குமோ அப்படிங்கிற திங்கிங்க்கு வந்துட்டு பாட்டி சொன்னதை நம்பி மாறிடுறாங்க. கார்த்திக்கும் கடைசி நேரத்தில் கண்ணை காமிச்சதுனால பாட்டி மாற்றிட்டாங்க. இல்லைன்னா உண்மை எல்லாமே ரேவதிக்கு தெரிய வந்திருக்கும். ரேவதிக்கு தெரிய வந்ததுன்னா உண்மையிலே கார்த்திகோட லைஃப் மாறி இருக்கும். ஆனால் ஏன் தெரிய விடாமல் விட்டாங்க எனக்கு தெரியல. என்ன நடக்க போகுதுன்னு.